Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வீட்லேயே ஈஸியாக செய்யக்கூடிய சூரியகலா ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்துட்டு இதில் இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கை வச்சு நல்லா பெசரி கொடுங்க. நல்லா பெசரி கொடுத்துட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம். டைட்டாக பெசரிடாதீங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கனாக்கா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. நல்லா கையை வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா கலந்து கொடுங்க. மாவு பார்த்திங்கனாக்கா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதில் மாவு பார்த்திங்கன்னா ஒரு விரல் உள்ளே போகணுங்க. அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ பிளேட்டை போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப்பு சர்க்கரையவை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க. நீங்கள் சுகர் ஜாஸ்தி சாப்பிட்றதா இருந்தால் அரை கப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துட்டு உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா தேங்காய் நல்லா வறுந்து வரணும், பச்சை வாசனை போயிட்டு. இப்போ இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஸ்வீட் கோவா சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பெசரி கொடுத்துட்டு இப்போ இதை நான் நல்லா கலரி கொடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்ச சுகரவை உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி கையை வச்சுட்டு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. சூடாக சேர்த்துறாதீங்க, நல்லா இலகி வந்துடும். ஆறின உடனே சேருங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையவை நல்லா கரைச்சி விடுங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதுங்க. இப்போ கரெக்டான ஸ்டேஜ். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் கலருக்கு வேண்டி சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு போர்ஷன் மாவு எடுத்துக்கோங்க. இது சப்பாத்தி மாதிரி நல்லா பெருசாக திரட்டிக்கோங்க. உங்ககிட்ட கட்டர் இருந்தால் கூட கட் பண்ணிக்கோங்க. இல்லைனாக்கா டிஃபன் பாக்ஸு மூடி இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே ஈவனாக ஷேப்பாக வர்றதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் இருக்குங்க உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ மேலே இருக்கிற மீதம் இருக்கிற மாவெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இதை வச்சுட்டு எல்லா சைடுக்கும் தண்ணி தொட்டு இது பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிப்பாக நிற்கும். இப்போ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுருங்க. மேலே இன்னொன்று வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதை அப்படியே மடித்து எடுத்துக்கோங்க. எனக்கு கரெக்டான ஷேப்பு வரல, எனக்கு வந்த ஷேப்பில் நான் பண்ணியிருக்கேன். இது கடையில் கிடைக்கிற மாதிரி பர்ஃபெக்ட்லான்னு சொல்ல முடியாது, எனக்கு வந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு இப்போ உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டிங்கனாக்கா உள்ளே வேகாத போயிடும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ சூடாடவே இப்போ சர்க்கரை பாகில் சேர்த்துருங்க. இது ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. சர்க்கரை பாகில் நல்லா உள்ளே ஏறி நல்லா ஜூஸியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். சூரியகலா ஸ்வீட் வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் இதே போல் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.